வெண்ணிலா எப்படி விஜய் அடையணுங்கிறதுக்காக விஜயவே பிரச்சனையில மாட்டி விட்டாங்களோ அதே மாதிரி காவேரியுமே வந்துட்டு வெண்ணிலாவோட ரூட்லயே போய் வெண்ணிலா வாயாலே எல்லா உண்மையுமே சொல்ல வச்சு இந்த வெண்ணிலா மூலியமாவே விஜயை காப்பாத்தி கூப்பிட்டு வந்தது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. மகாநதி அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க விஜய் மேல எஃப்ஐஆர் போறப்பட அந்த டைம்ல வந்துட்டு கரெக்டா காவேரி உள்ள வந்துடுறாங்க. அதான் வெண்ணிலா வரப்போறது கிடையாது, நம்ம தான் வெண்ணிலாவை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டோமே அப்படி சொல்லிட்டு பசுபதியுமே வந்து ரொம்பவே கான்பிடண்டா தான் உட்காந்துருந்தாரு. அப்ப அங்க வர காவேரி வந்துட்டு வெண்ணிலா சொல்றதெல்லாம் பாக்குறப்ப நான் கூட வெண்ணிலா மேல ஒரு நம்பிக்கை வச்சிருந்தேன். வெண்ணிலாவுமே வந்து சொல்லுச்சு விஜய் மேல தேவையில்லாம நம்ம இப்படி பழி போடுறோம் அப்படி சொல்லி எனக்குமே குற்ற உணர்ச்சி இருக்குன்னு சொல்லி சொல்லுச்சு. அதெல்லாம் நம்பி தான் நான் வெண்ணிலா இங்க வந்துரும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா வெண்ணிலா வர முடியாத அளவுக்கு இங்க நிறைய பேர் சூழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, வெண்ணிலா வரணும்னு அவசியமே கிடையாது. வெண்ணிலா அது வாயாலே சொன்ன வாக்குமூலம் என்கிட்ட இருக்கு, அதுக்கான ப்ரூஃப் இந்த வீடியோ தான் அப்படி சொல்லிட்டு காவேரி வந்து வெண்ணிலா வாயால சொன்ன எல்லா விஷயத்தையுமே போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதை அப்படியே எடுத்து இன்ஸ்பெக்டர் கையில கொடுத்துறாங்க. இன்ஸ்பெக்டருமே வந்து அந்த வீடியோ பசுபதி முன்னாடி ப்ளே பண்ணி விடுறாரு. அதுல தெளிவாவே வெண்ணிலா வந்து சொல்லிட்டாங்க, இந்த பிரச்சனைக்கு விஜய்க்கு எந்த சம்பந்தமே கிடையாது, தான் தான் வந்து விஜய் அடையணுங்கிறதுக்காக இந்த பசுபதி அன்போட ஹெல்ப் எல்லாம் சேர்ந்து விஜய் மேல இப்படி பழிய போட்டு கடைசியில காவேரியவே வலிக்கு வர வச்சு எப்படியாவது விஜய் அடையணுங்கிறதா எங்களோட பிளான். விஜய்க்கு இந்த கொலைக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. சொல்ல போனா அந்த ஆக்சிடென்டே வந்துட்டு டிரைவரோட ஃபால்ட்டால தான் நடந்துச்சு, அது கொலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே வெண்ணிலா அவங்க வாயாலே சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்ததுமே இன்ஸ்பெக்டர் ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. இப்ப இந்த வீடியோக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அதான் உங்க சைடுல இருக்க பொண்ணே எல்லா உண்மையுமே சொல்லிருச்சு, அந்த பொண்ணு நேர்ல வந்தா உண்மையா சொல்லிருன்னு சொல்லிட்டு மறைச்சு வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டரே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இதனாலதான் வெண்ணிலாவை கூட போக வேண்டாம்னு சொன்னேன், நம்ம பேச்சை கேட்டு பேசாம இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை எல்லாம் நடந்திருக்குமா, எல்லாம் கூடி வர நேரத்துல இப்படி பண்ணிருச்சு அப்படி சொல்லிட்டு பசுபதி அடுத்து என்ன பண்றது தெரியாம யோசிச்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ரொம்பவே தெளிவா யோசிக்கிற அன்பு வந்துட்டு இந்த வீடியோல இருக்கிற விஷயம் எல்லாம் வந்து உண்மையே கிடையாது, இந்த காவேரி தான் வந்து வெண்ணிலா கூட்டு போய் மிரட்டி இப்படி பொய்யா வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கு. எங்க எல்லாரும் முன்னாடி தான் காவேரி வந்து வெண்ணிலா மிரட்டியை கூப்பிட்டு போச்சு. நாங்களுமே வந்து வெண்ணிலா போடாம எவ்வளவு தூரம் தடுத்து பார்த்தோம். ஆனா நாங்க சொல்றதெல்லாம் கேட்காம காவேரி வந்து வெண்ணிலாவை கடத்திட்டு போய் வெண்ணிலாவை பயமுறுத்தி மிரட்டி இப்படி பொய்யெல்லாம் சொல்ல வச்சிருக்கு. இந்த வீடியோல இருக்கிறது எதுவுமே உண்மை கிடையாது அப்படி சொல்லி அன்பு சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அன்புக்கு சப்போர்ட்டா பசுபதியுமே சேர்ந்துக்கிட்டு நீங்க தான் பாத்தீங்களா ஸ்டேஷனுக்கு வெளியே இந்த காவேரி எவ்வளவு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, உங்க கண்ணு முன்னாடியே விஜய் அன்பு எப்படி மிரட்டிக்கிட்டு இருக்கிறான், இவங்களுக்கு இதே தான் சார் வேலை, இந்த வீடியோல எல்லாம் ஒரு ஆதாரமா எடுத்துக்கிட்டு நீங்க இதை வச்சு பேசாதீங்க, வெண்ணிலாவை மிரட்டி தான் காவேரி இப்படி எல்லாம் சொல்ல வச்சிருக்கு அப்படி சொல்லிட்டு பசுபதியுமே பேசிட்டு இருக்காரு. இன்ஸ்பெக்டருமே வந்துட்டு இதெல்லாம் பார்த்தா மிரட்டி சொல்ல வச்ச மாதிரியே தெரியல, வெண்ணிலா வந்துட்டு நார்மலா தான் இருக்கிறாங்க, எனக்கு என்னமோ உங்க மேலதான் டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டா மாறிக்கிட்டு இருக்கு, இப்படியே போயிட்டு இருந்தா நம்ம தான் மாட்டிக்கும் போல அப்படின்னு யோசிக்கிற அன்பு வந்துட்டு நீங்க மீடியாவை கூப்பிடுங்க சம்பந்தி, நமக்கு ஆதரவா பேசுறதுக்கு இங்க யாருமே இல்ல, மீடியா இங்க வந்தா தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி அன்பு சொல்லிட்டு இருக்காரு. அன்பு சொல்றதை கேட்டுக்கிட்டு பசுபதியுமே போன் எடுத்து மீடியாக்கு போன் பண்ணலான்னு போறாரு. கரெக்டா அந்த டைமுக்கு அஜயோட அம்மாவுமே அங்க வந்துடுறாங்க. இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு தான் அப்படியே நடிச்சுக்கிட்டே இருக்க போறீங்க, அப்படி விஜயும் காவேரியும் பிரிக்கிறதுல உங்களுக்கு என்னதான் சந்தோஷம் கிடைக்கும் போது, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா வந்து அன்பு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ எதுக்கு இங்க வந்தா உடனே கிளம்பி போ அப்படின்னு சொல்லி அன்பு சத்தம் போட்டு இருக்காரு. அப்ப இன்ஸ்பெக்டர் பேசுற அஜயோட அம்மா வந்துட்டு நான் தான் அன்போட ஒய்ஃப், எனக்கு நடந்த எல்லா விஷயமே தெரியும். இவங்க சொல்ற மாதிரி விஜய்க்கு இந்த கொலைக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. சொல்ல போனா வந்துட்டு வெண்ணிலாவோட அப்பா அம்மா இருந்தது கொலையே கிடையாது. அது எல்லாமே டிரைவரோட ஃபால்ட்டால நடந்த ஆக்சிடென்ட் தான். அந்த கொலையை அன்பும் பண்ணல, விஜயும் பண்ண சொல்லல. இந்த விஜயை பழி வாங்கணுங்கிறதுக்காகவும் விஜய் கிட்ட இருந்து காவேரியை பிரிக்கணுங்கிறதுக்காகவும் இவங்க எல்லாம் சேர்ந்து போட்ட திட்டம் தான் இது. இந்த பசுபதியை பிடிச்சு விசாரிச்சீங்கன்னா எல்லா உண்மையுமே வெளியே வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா சொல்லிடுறாங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்தா என்ன சம்மதி இவங்க இப்படி எல்லாம் பேசி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பசுபதி முழிச்சிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் காவேரி கொண்டு வந்து கொடுத்த வீடியோ ப்ரூஃப் இருக்குன்னா இன்னொரு பக்கம் அஜயோட அம்மாவுமே வந்துட்டு நடந்த எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே சமாளிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அன்பே வந்து அவர் வாயால எல்லாமே சொல்லிடுறாரு. ஆமா, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், விஜய் காவேரி பிரிக்கணும்னு நினைச்சேன். இந்த காவேரி வீட்டுக்கு வந்ததுனால தான் நாங்க வீட்டை விட்டு வெளியே போனோம். இந்த காவேரியோட பேச்சை கேட்டுக்கிட்டு இத்தனை நாளா வளர்த்த எங்களையே வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டான். அப்படி இருக்கிறப்ப எங்களுக்கு காவேரி மேல கோவம் வராதா? அந்த கோவத்துல தான் இப்படி எல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அன்பு வந்து அவர் பண்ண தப்ப நியாயப்படுத்திட்டு இருக்காரு. அப்ப இந்த பிரச்சனைக்கு விஜய்க்கு எந்த சம்பந்தமே இல்லை அப்படிங்கறத இன்ஸ்பெக்டருமே புரிஞ்சுக்கிட்டு நீங்க எல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு ஃபார்மாலிட்டி மட்டும் இருக்கு, அதை முடிச்சு நான் விஜய் அனுப்பிச்சிடறேன், ஆனா அன்பெல்லாம் அனுப்ப முடியாது, அன்புட்ட நிறைய விசாரிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி அன்பை விஜய் அங்கேயே உட்கார வச்சிடறாங்க. எப்படியோ ஒரு வழியா பிரச்சனையில இருந்து விஜயை காப்பாத்தியாச்சு அப்படி சொல்லி ரொம்பவே சந்தோஷமா காவேரியுமே வெளியே வராங்க. விஜயை காப்பாத்துறேன்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காத, கூடி சீக்கிரமா உன்னை அடுத்த பிரச்சனை சிக்க வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி பசுபதி மிரட்டிட்டு இருக்காரு. உனக்கு எவ்வளவுதான் பல்ப் வாங்கினாலுமே பத்தாதா, தொடர்ச்சி எங்க கிட்ட அசிங்கப்பட்டுக்கிட்டே இருந்தா தான் உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா, உங்களை எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் உங்களுக்கு புத்தியே வராது போல அப்படி சொல்லி காவேரி வந்து பசுபதி பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு விஜயுமே வந்து வெளியே வந்துடுறாரு. விஜய் வெளியே வந்த சந்தோஷத்துல காவேரி டைரக்டா போய் விஜய் ஹக் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. நான் தான் உன்னை அப்பயே வீட்டுக்கு போக சொன்னேன்ல காவேரி, நீ இந்த டைம்ல நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், இப்படி சாப்பிடாம தூங்காம இங்கேயே எனக்காக நின்றுட்டு இருக்கிற, வீட்டுக்கு போயிருக்க வேண்டியதானே அப்படி சொல்லி விஜயுமே சொல்லிட்டு இருக்காரு. உங்களை இந்த நிலைமையில விட்டுட்டு என்னால எப்படி போக முடியும், இப்ப நான் இருக்க போய் தானே எல்லா பிரச்சனையும் என்னால முடிக்க முடிஞ்சுச்சு, உங்களை விட்டு இனிமேல் நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சந்தோஷப்பட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் கிட்ட வந்து பேசுற சித்தியுமே வந்துட்டு காவேரி சொன்னதுனால தான் நான் வந்து உண்மையெல்லாம் சொன்னேன், இந்த அன்பும் அஜய் சேர்ந்துகிட்டே நீ ஸ்டேஷனுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, இருந்துமே வந்து எனக்கு மனசு கேட்காம தான் இருந்துச்சு. காவேரி பேசுறதெல்லாம் கேட்கறப்ப உன் மேல எந்த தப்புமே இல்ல, இப்படி அநியாயமா உன் மேல பழி போடுறாங்களே அப்படிங்கிறது எனக்கு மனசுக்கு ரொம்ப உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, அதனால தான் நான் மனசு கேட்காம டைரக்டா வந்து எல்லா உண்மையுமே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சித்தியுமே சொல்லிடுறாங்க. எப்படியோ ஒரு வழியா பிரச்சனையை கடந்து வந்ததால விஜயும் காவேரி வெளியே நின்றுகிட்டு பசுபதி வம்பளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேவையில்லாம இங்க நின்று டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, அன்பு அங்க உள்ள இருந்துகிட்டு எல்லா உண்மையுமே சொல்ல போறாரு, இப்ப அவர் அரெஸ்ட் ஆனார்னா அவங்களே மட்டும் சும்மா விட மாட்டாரு, நீங்களும் அவரோட பார்ட்னர் தானே, உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து தான் உள்ள வைக்க போறாங்க, போய் ஜாமீன் ரெடி பண்றதுக்கான வேலையாவது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரி சேர்ந்துக்கிட்டு பசுபதியும் வெண்ணிலாவோட மாமாவையும் வம்பளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேயே நம்மளே எதுவும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமாவே பயந்துகிட்டு நிக்கிறாரு. கரெக்டா அந்த டைமுக்கு வெண்ணிலாவும் ராகினி அங்க வந்துடுறாங்க. சரி வீட்டுக்கு கிளம்பலாம் நினைச்சிட்டு இருந்த விஜயும் காவேரியும் வந்துட்டு வெண்ணிலாவும் ராகினி வரதை பார்த்ததுமே வீட்டுக்கு கிளம்பாம அங்கேயே நின்னுட்டாங்க. வெண்ணிலா கண்ணு முன்னாடியே வந்துட்டு காவேரி விஜயோட கையை பிடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜயுமே வந்து காவேரியோட கையை பிடிச்சு வெண்ணிலாவை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப காவேரி நம்ம கிட்ட சொன்னது எல்லாமே பொய் தான், நம்ம கிட்ட இருந்து உண்மையா வாங்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாமே பண்ணிருக்கு. அப்பயே பசுபதி ராகினி சொன்னாங்க, அவங்க பேச்சை கேட்டு நம்ம போகாம இருந்திருந்தோம்னா கண்டிப்பா விஜய் அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க, அதுக்கப்புறம் காவேரிக்கு வேற ஆப்ஷனே இருந்திருக்காது, நம்ம கிட்ட தான் வந்து நின்று இருக்கணும், தேவையில்லாம அவசரப்பட்டு நம்மளால உண்மையை சொல்லி மாட்டிக்கிட்டோம். இந்த காவேரிக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நம்ம கண்ணு முன்னாடி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்மளை வெறுப்பேத்துங்கிறதுக்காக தான் காவேரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது வெண்ணிலா ராகினி ரெண்டு பேருக்குமே தெரியுது. அப்ப வெண்ணிலா கிட்ட வந்து பேசுற காவேரி வந்துட்டு நான் கூட விஜய் காப்பாத்துறதுக்காக ரொம்பவே சிரமப்படணும்னு நினைச்சேன், ஆனா பரவாயில்ல ரொம்ப ஈஸியாவே எனக்கு வேலையை முடிச்சு கொடுத்துட்டு, ரொம்ப அலையாம ரொம்ப ரிஸ்க் எடுக்காம நீயே உன் வாயால எல்லா உண்மையுமே சொல்லிட்டு நீ பேசின ஆதாரத்தை வச்சு தான் இப்ப விஜயவே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இப்ப விஜய் ரிலீஸ் ஆனதுக்கு முக்கிய காரணமே நீ தான் வெண்ணிலா. நானும் விஜய் உனக்கு ரொம்பவே கடமைப்பட்டிருக்கோம், நீ பண்ண ஹெல்ப்புக்கெல்லாம் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி வந்து ரொம்பவே சந்தோஷமா அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. தான் பண்ண தப்பால தான் வந்துட்டு இப்ப விஜய் காவேரி மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. தன்னோட தப்புனால தான் இப்ப விஜய் அடைய முடியாம போயிருச்சு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு வெண்ணிலா வந்து ரொம்பவே சோகமா அவனுக்குள்ள ரெண்டு முழிச்சுட்டு நிக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த வெண்ணிலா கண்ணு முன்னாடியே விஜய் காவேரி ஒன்னா சேர்ந்து வாழ போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.